என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
ஆக்க, அரிக்க, திங்க, இதுதான் எனக்கு வேலை.
ஆ. ஆ. ஆக்க, ஆ.
ஆக்க, அரிக்க, திங்க,
ஆ.
இதான் எனக்கு வேலை.
அருமா அருமா அருமா.
இப்படியே இருந்து பாருங்க, ஒரு டஜன் பிள்ளைகளை பெத்துட்டேன்.
சரி.
சோத்துக்கு தேவைப்படி திண்டாடின்னு இருக்கிற சுப்பிரமணியிட்ட கேட்கலான்னு போனேன்.
கையை சூம்பிரிச்சமில்ல இப்போ.
ஆ. ஐயோ அது வேணாம்.
ஐயா
பாருங்க.
ஆ.
என்ன பண்றது?
ஆ.
ஒரு 5-6 பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்.
சரி.
மற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் கண்ணால பண்ணணும்னா இன்னும் இல்லை, எங்க மாமியா பாருங்க, எங்களுக்கு சீதனமா கையகலம் நிலம் கொடுத்துருந்தா.
விஷயம் இல்லை. உங்க மாமியாவா?
ஆ.
கையகல் நீளமா?
கையகலம்.
சரி சரி.
ஓய், ஒரே ஒரு மாமியா தான். அது நீ ஓம் பொண்டாட்டியா?
ஐயா.
பாருங்க, அத ஒரு ஐயர்கிட்ட வித்துண்டேன்.
ஆ. சரி.
அதை வித்தாலும் கடன் நம்மளால கட்ட முடியல.
சரி.
ஆமா, ஐயரனை தேடி வந்ததா அகத்துல சொன்னா.
ஏங்கானே உங்களை தேடிக்கிட்டு வர்ற அப்படியே அவரு.
ஏய், அப்படியா?
காணா காணாம தொலைகிட்டு போனா அப்படி.
அப்படியா?
சரி பார்த்தா சொல்றா அப்படின்னு சொன்னோம்.
அப்படியா?
இருங்க, அவர் வரட்டும்.
ஆ. ஆ.
அவர் என்ன விஷயம்னு தெரியல.
ஆ.
காணா காணாமனு ஒன்று தொலைவனா அப்படி.
இதோ பாத்துருவோம்.
ஆ பாருங்க.
எங்க வர்றாரா?
ஆ.
வாங்க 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 வாங்க.
கொட்டை அடிக்கிறது, கொட்டை அடிக்கிறது,
இருங்கோ, எலும்பெல்லாம் குத்துறது.
ஐயோ.
சவம் கொட்டை அடிக்கிறது.
ஆமா, என்ன தேடிட்டு வந்தேலாமே?
நல்லா இருக்கணும். முன்ன தேடினா வந்திருக்கேன்.
எதுக்கு தேடினேன்?
பேசா இருக்கணும்.
பேசா இருக்கேன்.
நன்னா இருக்கேன்.
நன்னா.
வெள்ள குழந்தை குட்டி சைக்குமா இருக்கேலோ?
என்ன இப்படி கேட்டேன்?
என்ன சொல்ற?
நீங்க கொடுத்த வருமானத்துல என்னோட குழந்தை குட்டிக்கெல்லாம் கண்ணால பண்ணி வச்சுட்டேன்.
சரி பண்ணிட்டேன்.
ஆ.
இன்னமும் பேச இருப்பேன்.
எங்க போய் பேச எனக்கா?
உங்களுக்கு சரியான யோகம் வந்துடுத்தோ. உங்களுக்கு தான் யோகம் வந்துடுத்தோ.
போங்க போய்.
என்ன சொல்ற?
இருந்த நிலத்தையும் உங்ககிட்ட வித்துண்டேன்.
சரி.
எப்படி எனக்கு யோகம் வரும்?
அதுல தான் வாருங்கோ.
ஆ.
நீங்க என்கிட்ட இடத்த கொடுத்தேன்னா அதனால உங்களுக்கு யோகம் வந்துடுத்தோ.
ஆமா. நாயத்தை கேளுங்க, இடத்த வரல வித்துட்டேன், எனக்கு எப்படி யோகம் வரும்?
அப்படி கேளுங்கோ.
ஆ.
உங்கள்கிட்ட வாங்கின இடத்துல வீடு கட்டலாம்னு வானம் பறிச்சேன்.
ஆமா. சரி.
வானம் பறிச்சதுல பாருங்கோ, தங்க புதையில வந்து எடுத்தோம்.
ஆ. வானம் பறிச்சதுல புதையல் சரி.
வானம் பறிச்சதுல புதையில வந்து எடுத்தோம். அந்த புதையில எடுத்துட்டு உங்களாண்டு கொடுக்கலாண்டு ஓட்டோட்டமா ஓடுவேன் ஆத்துக்கு.
ஆ. சரி.
ஆத்துக்காரிய போய் கேட்டோன்னா நீ ஆத்துல இல்லை, அதனால நீ கோயிலுக்கு போயிருக்கா சொன்னா, அதனால இப்படி ஓடி வந்துட்டேன்.
ஆ. சரி. ஆ. இங்க பாருங்க.
இங்க பாருங்கோ, இந்த புதையில வச்சுக்குங்கோ, சேமமா பொழைங்க புடிங்கோ.
என்ன வை? எனக்கா? இங்க பாருங்க, நிலத்தை உங்களுக்கு வித்துட்டேன்.
வித்துட்டேன்.
அடியில் இருக்குமோ மேல இருக்குமோ நடுவில் இருக்குமோ நேக்கு தெரியாது.
என்ன இப்படி சொல்ற?
அந்த புதையல் நோக்குதான் சொந்தம், நேக்கு சொந்தம் கிடையாது.
இங்க வாருங்கோ, மேல இருக்கிற இடத்துல மரம் செடி கொடி அனைத்துமே நேக்கு சொந்தம்னு எழுதி கொடுத்துருக்கேன்.
ஆ. ஆ. ஆமா.
உள்ள இருக்கிற புதையல் நோக்குதான்னு எழுதி கொடுத்துருக்கீங்களா? இல்லை இல்லை.
என்ன பாய் என்ன பேசுறேன்?
அதனால இந்த புதையல நீங்க வச்சுக்கோங்க, சேமமா பொழைங்கோ.
ஐயா இங்க பாருங்க, ஒரு மாடு வாங்குறோம், கண்ணு குட்டி போட்டுடுத்தோம்.
வாங்குற போட்டிருக்கிறது
கண்ணு போட்டோடனே கண்ணை வீட்டில் விட்டுட்டு மாட்டை மட்டுமா கூட்டிட்டு போறான்.
அப்படி இல்லை, புடிச்சிட்டு போறோமோண்ணா.
கண்ணுக்குட்டியும் சேர்த்து பிடிச்சிட்டு போறோம் இல்லையா? அத மாதிரி புதையல் உங்களுக்கு தான் சொந்தம்.
சரி, அதே பாருங்க, அதே மாதிரி மாடு சினையா இருக்கிறது, உள்ள இருக்கிற கிடாரி கண்ணா காலக்கண்ணா நோக்கு தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆமா, தெரியாது தெரியாது.
இல்ல நேக்கு தெரியுமா? அதே போலதான் உள்ள இருக்கிற கிடாரி கண்ணு போல இந்த புதையில தங்கமா இருக்கிறது நீங்க வச்சுக்கோங்க, சேமமா பொழைங்க.
ஆ ஆ ஐயோ, இந்த பாருங்க, இந்த புதையல நான் வாங்கினா தர்மத்துக்கு பங்க வந்துடும், எனக்கு வேணாம்.
இங்க பாருங்க, இந்த புதையில நான் வச்சுக்கிருந்தா தர்மத்துக்கு பங்க வந்துடும்.
ஆ ஆ
இங்க என்ன சொல்லுவா நாட்டு மக்கள்? இந்த பெருமாள் ஐயர் பாரு, சோமாசரி ஒன்றும் இல்லாத ஐயர்கள்ட்ட இந்த தங்க புதையில எடுத்துட்டு ஏமாத்திட்டு ஊர்ல போய் திரியிறா அப்படின்னு சொல்லுவா.
என்ன சொல்லுவா? ஆ ஆ ஆ ஐயய்யா, நேக்கு வேணாம்.
எனக்கு அவகானம் வந்துடும். அதனால இந்த புதையில நேக்கு வேண்டாம்,
இந்த அவள் இடத்துல கொடுங்க, பொழைச்சுக்கட்டும்.
அவாழ்த்து கொடுக்க சொல்றேன்.
ஆ ஆ ஆ சரி
இங்க பாருங்க, இதுல யாருக்கு சொந்தம்னு தர்ம பூபதிட்டு கேட்போம். யாருக்கு அவங்களுக்கு கொடுக்க சொன்னா அங்கேயே கொடுத்துட்டு போயிடுவா.
சரி, அப்படியே ஆகட்டுமே, அவளை போய் பார்ப்போமே, வாங்க போலாம்.
அப்படி தர்ம பூபதிட்டு போவா. வாங்க
ஐயா பிரமணர்களே, என்ன ஒருவருக்கு ஒருவராக என்னமோ பேசிக்கொண்டு வருகின்றீர்களே ஐயா.
யா யா இவாளோட இடம் வாங்கினேன். இடம் வாங்கினதுல பாருங்க, வீடு கட்டலாம்னு வானம் பறிச்சேன்.
சரி
வானம் பறிச்சதுல புதையில வந்து எடுத்தோம்.
சரி.
இந்த புதையில எடுத்து அவாள்கிட்ட கொடுக்கலான்ட்டு போனேன்.
சரி.
அவ வேண்டான்னு மறுக்கிறா. இந்த புதையில நாய் எடுத்துட்டு போனா தர்மத்துக்கு பங்க வந்துரு அப்படின்னு நான் சொன்னேன்.
அப்படியா? சரி.
அவரும் பங்க வந்துருமுன்னு சொல்றா.
சரி.
இந்த புதையில நேக்கா அவளுக்கான்னு நீங்க தான் தீர்ப்பு சொல்லணும் சாமி.
ஐயா, தாங்கள் என்ன தெரிவிக்கின்றீர்கள்?
சொல்லுங்க.
அன்னவரிடத்தில் நான் நிலத்தை வாங்கினேன். அந்த நிலத்திலே வீடு கட்டுவதற்காக அத்திவாரம் பறிக்கும் பொழுது புதையலாகப்பட்டது வந்துவிட்டது.
வந்து விட்டது,
அந்த புதையலாகப்பட்டது அன்னவருக்கு சொந்தமா எனக்கு சொந்தமா என்று சொல்ல வேண்டும் என்று சொல்கின்றாய்.
உண்மைதான், அதேதான்.
ஐயா, தாங்களுடைய விவகாரம் என்ன?
சொல்லுங்க.
மகாராஜா, ஒரு நிலம் கையகல இருந்ததுங்க.
சரி சரி
மாமியா சீதனமா கொடுத்தது. என் வீட்டில் கஷ்டம் வந்துடுத்தோ அவள்கிட்ட கொடுத்துட்டேன்.
சரி சரி.
அவள் வீடு கட்டுறதுக்கு வானம் பறிச்சிருக்கா, புதையல் வந்துடுத்தோ.
ம்.
நிலத்தை வித்தது வித்தது தான்.
சரி.
புதையல் வந்தா அது அவளுக்கு தானே சொந்தம்.
சரி.
அவள் எனக்கு கொடுக்குறேன்னு சொல்றா.
அப்படியா?
அப்படி ஒருவேளை அந்த புதையலை நான் வாங்கினேன்னு வச்சுக்கோங்க, தர்மத்துக்கு பங்க வந்துடும்.
ம். பங்க வரும்.
எனக்கு வேணா, ஓய் அவளையே வச்சுக்க சொல்லுங்க.
தாங்கள் என்ன தெரிவிக்கின்றாய்?
ஆமா
நான் நிலத்தை கொடுத்தேன். அந்த நிலத்தை நான் என்றைக்கு கொடுத்தனோ அந்த நிலத்தில் உள்ள மரம் மட்டை புல் பூண்டு அனைத்துமே அன்னவருக்குத்தான் சொந்தம்.
ஆமா
அதை நான் பெற்றுக்கொண்டால் தர்மத்துக்கு பங்கு பெறும் என்று தாங்கள் தெரிவிக்கின்றாய்.
ஆமா மகாராஜா,
அப்படி என்றால் இந்த நிலமாகப்பட்டது, இந்த பொதியலாகப்பட்டது நிலம் வாங்கினவருக்கா நிலம் கொடுத்தவருக்கா என்று நான் சொல்ல வேண்டும் என்று தெரிவிக்கின்றீர்கள்.
ஆமா மகாராஜா,
அப்படி என்றால் 16 தினங்கள் கழித்து வாருங்கள், இந்த பொதியலாகப்பட்டது யாருக்கு சொந்தம் என்று நானே சொல்லிவிடுகின்றேன்.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
ஆகட்டும்.
வர்றோம்.
16 வருகின்றோம். அதுவரை இந்த பொதியிலே தாங்கள் வைத்திருங்கள், சென்று வருகிறோம்.
ஐயா, நிலத்தை வாங்கினதும் தாங்கள், வானம் பறித்ததும் தாங்கள், அந்த புதையலை எடுத்ததும் தாங்கள் தான்.
ஏன்? அதுவும் நானே தான். அது உண்மைதான்.
அப்படி இருக்க பொழுது அந்த புதையலாகப்பட்டது என்னுடைய கரங்களால் வாங்கி வைத்து விட்டால் என்னுடைய தர்மத்துக்கு பங்கு வரும்.
சரி, சரி,
தாங்களே என்னுடைய அரண்மனையில் வைத்து விட்டு செல்லுங்கள். 16வது நாள் வந்தால் யாருக்கு சொந்தம் என்று நானே சொல்லிவிடுகின்றேன்.
சரி, அப்படி ஆகட்டும்.
ஆகட்டும், சென்று வாருங்கள். தம்பிமார்களே, பார்த்தீர்களா தம்பி, நமது நாட்டிலே நியாயநீதி தர்மம் ரொம்ப செழிப்பாக வாழ்ந்து கொண்டு வருகின்றார்கள் நாட்டு மக்கள் எல்லாம்.
அண்ணா, உண்மைதான் அண்ணா.
வாருங்கள், அரண்மனை செல்வோம் தம்பிமார்களே.
ஆகட்டும் அண்ணா, புறப்படுங்கள் செல்வோம்.
நல்லா நாட்டு மக்கள் தன்னை விட்டு நாமோ தன்னை விட்டு யாடா ஹஸ்தபூரி செல்வோமாடோ தம்பி செல்வோ வேடங்கா.
ஆடோ நாட்டு மக்கள் தன்னை நாடி நாமல், தன்னை நாடி நாமல் செல்வமாடோ தம்பி மாறே நாமல் தம்பி மாறே.
யாடா அத்திபூரோ நாட்டதடி நாமோ நாட்டதடி இப்போ போவோமாடா தம்பி மாறே நாமோ செல்வோ மேடங்கா.
ஆடோ நாட்டு மக்கள் தன்னை நாடி நாமல், தன்னை நாடி நாமல் போவமாடோ தம்பி மாறே நாமல் தம்பி மாறே.
இப்போ அஸ்தபூரி வந்து சேர்ந்தோ நாமோ வந்து சேர்ந்தோ நமது ஐந்து பாஞ்ச பாண்டவார்கள் தம்பி பாண்டவார்கள்
நாமல் அஸ்தினாபுரம் வந்து சேர்ந்தோம் நாமல் வந்து சேர்ந்தோம் நாமல் பாண்டவார்கள் பாண்டவார்கள் தம்பி பாண்டவார்கள்.
தம்பிமார்களே, நமது அஸ்தினாபுரி கோட்டை வந்தவுடனே யாரோ ஒரு தூதுவன் போல் வந்து கொண்டிருக்கின்றார்.
அண்ணா, வந்தவுடனே ஆகட்டும் அண்ணா,
ஆண்டவனை பார்த்துவிட்டு செல்வோம் தம்பிமார்களே.
ஆகட்டும். அப்படியே ஆகட்டும்.
ஐயா தூதுவரே, தாங்கள் எங்கிருந்து வருகின்றீர்கள் ஐயா?
தர்மபூபதி, துபரகாபுரியிலிருந்து வருகிறேன்.
அப்படியா?
உண்மைதான்.
காரணம் என்ன?
தர்மபிரபு, தாங்களது தாய்மாமனாகிய கண்ணபிரான் அவர்கள் பஞ்சபாண்டவர்கள் ஐவரும் தாங்களது துணைவியாராகிய துரோபதையும் 6 பேத்தையும் வெகு சீக்கிரமாக துபரகாபுரி அழைத்திருக்கிறார்.
ஐயா தூதுவரே, என்று தெரிவிக்கின்றாய்? எங்களுடைய மாமனாகிய கண்ணபிரான் கண்ணா என்று வரவழைத்தால் முன்னாடி வந்து காட்சியளிக்கக்கூடியவர். என்றைக்கு மாறுதலாக எங்களை 6 பேற்றையும் துவரகாபுரி வரவழைத்தாரா?
உண்மைதான்.
ஆகட்டும் ஐயா, தாங்கள் முன்பதாக செல்லுங்கள், உடனே நாங்கள் வந்து சேர்கின்றோம்.
அப்படியே ஆகட்டும்.
ஆகட்டும் தம்பிமார்களே, நமது பாஞ்சாலி என்ற துரோபதி அழைத்து வாருங்கள். நமது மாமனாகிய கண்ணபிரான் இருக்கும் ஆலயம் செல்ல வேண்டும். அது சீக்கிரமாக.
ஆகட்டும் அல்ல.
ஆகட்டும்.
இதோ நமது துராவதை அழைத்து வருகின்றோம். கண்ணே துராவதா.
சரண ரணசாமி நானும் தாழ்வடைந்தே துரபதையா.
சாமி சரணம் சாமி ரணசாமி நான் தான் தாழ்பணித்தேன் துரபதையா.
சரண ரணசாமி நாங்கள் தாழ்வடைந்த துரபதையா.
சாமி கோடி சாமி ரணசாமி நான் தான் கும்பிட்டு துரபதையா.
கோடிய ரணசாமி நாங்கள் கும்பிட்டனே துரபதையா. கோடிய ரணசாமி நானும் கும்பிட்டனே துரபதையா.
நீங்கள் தூக்கி வைக்கும் கால்களுக்கு சுவாமி துத்தியப்பு சல்லிடம்மா.
தூக்கி வைக்க கால்களுக்கு சாமி துத்தியப்பு சல்லணம.
நீங்கள் எடுத்து வைக்கும் கால்களுக்கு சுவாமி எலுமிச்சம்பு சல்லிடம்மா.
எடுத்து வைக்க கால்களுக்கு சாமி எலுமிச்சம்பு சல்லணம.
சாமி இடதுபுறம் சுத்தி வந்து சுவாமி இன்பமுடன் சரணம் செய்தேன்.
இடது புறம் சுத்தி வந்தேன் சாமி இன்பமுடல் தாழ்பணிந்தேன்.
சாமி சாமி வலதுபுறம் சுத்தி வந்து சுவாமி பாகுடனே சரணம் செய்தேன்.
உலகமுறா சுத்தி வந்தேன் சாமி பாகுடனே சரணம் செய்தேன்.
இப்படி இருபுறமும் சுத்தி வந்தேன் சுவாமி இன்பமுடன் சரணம் செய்தேன்.
இடது புறம் சுத்தி வந்தேன் சாமி இன்பமுடல் தாழ்பணிந்தேன்.
சாமி சரணம் சரணம் சாமி நான் தான் தாழ்வணிந்தேன் துரபதையா.
சரண சரண சாமி நானும் தாழ்பணிந்தேன் துரமதையாம்.
சாமி குமரி சரணம் சாமி நான் தான் கும்பிட்டேன் துரபதையா.
சுத்தி நல்ல உலம வந்த சாமி துறையனே தாழ்பணிந்தேன்.
பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருப்பாய், எழுந்து வருவாய் துரோபதா.
சாமி, நான் அருமை இருக்கும் சமயத்தில் உமது காவலை விட்டு அளித்த ஒருவன் சீக்கிரமாக சொல்ல வேண்டும்.
அம்மா துரபதா, உங்களை எதற்காக அழைத்தேன் என்றால், உனக்கோ அண்ணனாகிய எங்களுக்கு மைத்துனராகிய கண்ணபிரான் துவரகாபுரி 6 பேர்த்தையும் வரவழைத்திருக்கின்றாராம்.
சொல்லுங்கள் சாமி. ஆமா, அப்படியா?
ஏது காரணமோ தெரியவில்லை. நமது மாமன் ஆகிய கண்ணபிரான் இருக்கும் ஆலயம் அதை சீக்கிரமாக சென்று பார்த்து வர வேண்டும்.
சாமி, அதாவது என்றைக்குமே அண்ணா என்றழைத்தால் முன்னால் வந்து காட்சியளிக்கக்கூடியவர் இன்று மாறுதலாக தாங்களை தூராக அழைத்திருக்கிறார்கள்.
உண்மைதான். உண்மைதான்.
யாது காரணமோ தெரியவில்லை. நேரில் சென்று என்ன விவரம் என்று அறிந்து வருவோம்.
ஆகட்டும், ஆகட்டும்.
சென்று பார்த்து வருவோம் சாமி.
நல்ல ஹஸ்தபூரி நாட்ட விட்டோ நாமோ நாட்ட விட்டு நாடா துமரபூரி செல்வோ வாழோ தம்பி செல்வோ வேடங்கா.
நாமல் அருணபுரம் நாட்டை விட்டு நாமல் நாட்டை விட்டு நாமல் தோரகாபுரி செல்வமாடா தம்பி செல்வமாடா.
நான் தான் தருமராஜன் முன்னாடக்கோ சென்று முன்னாடாக்க எனது தம்பிமார்கள் பில் தூடாரோ சென்று பில் தூடாரங்கா.
ஆங்கை தருமராஜன் முன்னாடக்க நானும் முன்னாடக்க எனது தம்பிமார்கள் பின்தொடர அங்கை பின்தொடர.
இப்போ துமரபூரி வந்து சேர்ந்தோம் நாமோ வந்து சேர்ந்தோம் நமது மாமனாயும் வரவாழை போம் தம்பி வரவாழை போவான்.
நாங்கள் துவரகாபுரி வந்து சேர்ந்தோம் நாமல் வந்து சேர்ந்தோம் நாங்கள் ரமணையை தானாழைத்தோம் நாமல் தானாழைத்தோம்.
தம்பிமார்களே, இப்பொழுது துபரகாபுரி வந்துவிட்டோம்.
உண்மைதான்.
நமது மாமனாகிய கண்ணபிரானை அது சீக்கிரமாக வரவழைக்க வேண்டும் தம்பிமார்களே.
ஆகட்டும் அண்ணா.
சாமி, இந்த வேளை வருக வேண்டுமே. ஹரி ராமா ராமா எங்கள் குறையை தீர்க்க வேண்டுமே.
சாமி இந்த வேலை வருக வேண்டுமே, அந்த மாயவுதாரா வந்து எங்களை காக்க வேண்டுமே.
ஆமா, இந்த வேளை வருக வேண்டுமே. ஹரி ராமா ராமா எங்கள் குறையை தீர்க்க வேண்டுமே.
சாமி இந்த வேலை வருக வேண்டுமே, ஹரி ராமா ராமா வந்து எங்களை காக்க வேண்டுமே.
சாமி முத்து மேடையாளாக உன் கோபிரவாசல் முன்னே நிற்கோ கரடகமாமா.
சாமி முத்துமானி மேடையாலாகா அந்த கோபுர வாசல் முன்னே கோ கருடகம்பம்மா.
நீதான் அன்னவாகனம் இதில் அறியுமா ஹரி ராமா ராமா ஆதிமூல வருக வேண்டுமேவா.
சாமி கருட வாகனம் மீதிலேறியே ஹரி ராமா ராமா வந்து எங்களை காக்க வேண்டுமே.
நீதான் கருடவாகனம் இதில் அறிய ஹரி ராமா ராமா கிருபையோடு வருக வேண்டுமேமா.
நீதான் கருட வாகனம் மீதிலேறிய.
கண்ணா மாயாவதாரா, உலகத்தை ஒரடியாக அளந்த கண்ணா, உன்னுடைய பாண்டு மகாராஜனுடைய முத்திரைகள் உன்னுடைய மைந்தர்கள் வந்திருக்கின்றோம். உன்னை வரவழைக்கின்றோம். அதை சீக்கிரமாக வந்து எங்களுக்கு காட்சியளிக்க வேண்டும் கண்ணா, காட்சியளிக்க வேண்டும். சாமி மாம் பாரிலந்த பதானை போற்றி சேலோ பச்சை நிற முகனே போற்றுவாம்.
பாரிலதான் பரமா போற்றி கண்ணா பச்சை நிற மேனி போற்றி.
பாரிலந்த பதானை போற்றி சேலோ பச்சை நிற முகனை போற்றுவாம்.
கண்ணா பாரிலந்தா பரமா போற்றி கண்ணா பச்சை நிற மேனி போற்றி.
சாமி பாரிலந்த தடத்தால் செய்த எங்கள் மணவளனே போற்றி போற்றுவாம். சாமி பாண்டு மகாராஜல் வேற்ற சாமி பாண்டவர்கள் போற்றி செய்தோம்.
பாண்டமகள் ராஜன் பெற்ற கண்ணா பாண்டவர்கள் போற்றி போற்றி.
சாமி குந்துதவி வெற்றெடுத்த நாங்கள் குணமடைகள் போற்றி செய்தோம்.
குந்தி தேவி பெற்றெடுத்த கண்ணா குலமணிகள் போற்றி போற்றி.
பெற்றெடுத்த தாங்கள் போற்றி செய்தோம்.
பாரிலந்த பதன்னை போற்றி சேலோ பச்சை நிற முகனே போற்றி.
சாமி பாரிருந்தா பதினை ஓட்டி தந்த பத்தனதோ மகனை ஓட்டி
பாரிலந்த பதனை போற்றி சாமி பச்சை நிற முகனை போற்றி.
பகனை ஓட்டி அந்த பத்தனிரம் மகனை ஓட்டி.
கண்ணா நாங்கள் அஸ்தினாபுரி கோட்டையிலே சீரும் சிறப்புமாக தாங்களுடைய தயவை கொண்டு நாங்கள் வாழ்ந்து கொண்டு வரும் தருவாயிலே தூதுவனை விட்டு அது சீக்கிரமாக எங்களை வரவழைத்த காரணம் என்னவோ சாமி?
தர்மனந்தா, தர்மனந்தா, நீங்கள் அஷ்டாபுர நாட்டில் இருக்கிற தருவாயிலே எப்பொழுதுமே கண்ணா என்று வரவழைத்தால் முன்னால் வந்து காட்சி கொடுக்கக்கூடிய தாங்கள் இன்றைக்கு மாறுதலாக எங்களை வரவழைத்த காரணம் என்ன என்று நீங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவருமே என்னை காண வேண்டும் என்று வந்திருக்கிறீர்கள் அல்லவா?
உண்மைதான். உண்மைதான் கண்ணா.
உங்களை எதற்காக வரவழைத்தேன் என்று தெரிவிக்கின்றேன். அதாவது உங்களுடைய எதிராளியாகிய துரியோதனிடத்திலே 18 நாள் பாரத போரிலே அந்த கௌரவ கூட்டத்தை அழித்து உங்களை இந்த அஸ்தினாபுரம் நாட்டுக்கு அழைத்து வந்து செங்கோல் ஏந்தி சிம்மாசனத்தில் அமர வைக்க நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் என்று சொல்லப்பட்ட அத்தனை சிறந்த விலங்கு ஆட்சி புரிந்து வருகின்றாய் அல்லவா?
உண்மைதான்.
அப்படி இருக்கிற தருவாயிலே கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் என்று சொல்லப்பட்ட 3 யுகங்கள் இந்த பூலோகத்திலே இன்றோடு முடிந்து இன்னும் 16 தினத்திலே கலியுகம் என்று சொல்லப்பட்ட கொடியுகம் பிறக்க போகிறதப்பா.
கண்ணா கண்ணா, செட்ட தெரிவிக்கின்றாய் சாமி.
உண்மைதான்,
நாட்டிலே கிரியோதா திரியோதா தவறுகாபரி அவதாரம் அடைந்து நாட்டில் கலியோகம் என்ற ஒரு கலியர் பிறக்கப் போகின்றார் என்று சொல்கின்றாயே சாமி.
உண்மைதானப்பா.
அப்படி கலியர் பிறந்தால் நாட்டுடைய பெருமையை எங்களுக்கு வருவதாக எடுத்துச் சொல்ல வேண்டும் கண்ணா.
தர்மனந்தா, இதற்கு முன்பதாக நடந்தது அனைத்துமே உங்களுக்கு தெரியும்.
கண்ணா, உண்மைதான்.
காரணம் என்னவென்றால் அனுதினமும் உம்மிடத்திலே நான் இருக்கின்றேன்.
உண்மை.
ஆனால் கலியுகத்திலே நடக்கக்கூடிய உனக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் என்னென்ன கொடுமைகள் நடக்கப் போவது என்பது தெரியாது. அதனால் நான் தெரிவிக்கின்றேன், நீங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவரும் என்னுடைய அருமை தங்கை திரௌபதி ஆறு பேர்களும் நான் சொல்லக்கூடியதை மனம் தளராமல் கேட்க வேண்டும் அப்பா.
ஆகட்டும் சாமி, ஆகட்டும்.
இதோ தெரிவிக்கின்றேன் அப்பா. மின்னு மாமணி மகுடு வேந்தனே போற்றி போற்றி, அத்திபுரத்து அரசு கோபே இந்த ஐவருக்கு மேன்மையானேன் வேந்தனே தருமராஜா, உன்னை வரவழைத்த சேதி மொழி வகையை கேளாய். தருமா தருமா தருமா.
வரவழைத்து சேதை கேளோ.
இது சொல்கிறேனப்பா. அட கண்ணல் தரும் மொழி வாழ்வழகா எந்தல் தருமராஜா.
கண்ணால் மொழி தரும் வாயழகாயந்தல் தருமராஜே.
அட கண்ணல் தரும் மொழி வாழ்வழகா எந்தல் தருமராஜா.
கண்ணால் மொழி தரும் வாயழகாயந்தல் தருமராஜே.
ஐயோ கால கலியுகம் நாளை வருகுதே தருமராஜா.
ஐயோ காலங்களி யோகம் நாளை வருகிறதே தருமராஜே.
அட காலங்கலி யுகம் நாளை வருகுதே தருமராஜா.
ஐயோ காலங்களி யோகம் நாளை வருகிறதே தருமராஜே.
அட தருமம் கசந்திடும் பாவம் இணைத்திடும் தருமராஜா.
ஐயோ தருமங்க தேடும் பாபையினை தேடும் தருமராஜே.
அட நீதி நெறி முறை நியாயம் இருக்காது தருமராஜா.
ஐயோ நீதி நெறி முறை தர்ம இருக்காது தருமராஜே.
இந்த நிலத்தினில் காலங்கள் வலுத்தவனுக்கப்பா தருமராஜா.
ஐயோ நிலைத்தவர் பாதங்கள் முழந்தவர்கள் எங்கை தருமராஜே.
அட ஏழை துடித்திட அடித்து பறிப்பானே தருமராஜா.
ஐயோ ஏழை கூடி எங்கை படுங்கி அரைப்பானை தருமராஜே.
அட தீதுடனே தெய்வ நீதி இருக்காது தருமராஜா.
கண்ணா.
அங்கே நீதியுடன் தெய்வம் தர்ம இருக்காது தருமராஜே.
அடா எத்தனையோ நானும் செப்ப அறிவேனே தருமராஜா.
ஐயோ எப்படியோ நானும் சொல்வதறிதையோ தருமராஜே.
தர்மநந்தா, இந்த நாட்டிலே கலியன் பிறந்துவிட்டால் இந்த கலியுகத்திலே என்ன நடக்க தெரியுமா? நீயோ இந்த அஷ்டாபுர நாட்டிலே நீதி நேர்மை நியாயம் தர்மம் என்று சொல்லப்பட்ட அத்தனை சிறந்து விளங்க சிறப்பாக ஆண்டு வருகின்றாய்.
உண்மைதான்.
ஆனால் கலியுகத்திலே இவை அத்தனையும் அழிந்துவிடும். இந்த பூலோகத்திலே நீதி இருக்காது, நேர்மை இருக்காது. அது மட்டுமல்ல, கண்ணாய் என்று வரவழைத்தால் உங்களுக்கு முன்னால் வந்து காட்சி கொடுக்கிறேன் அல்லவா?
உண்மைதான்.
ஆனால் கலியுகத்திலே நீங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவரும் எத்தனை முறை என்னை கண்ணா கண்ணா என்று வரவழைத்தாலும் உங்களுக்கு நான் காட்சி கொடுக்க மாட்டேன் அப்பா, காட்சி கொடுக்க மாட்டேன்.
கண்ணா கண்ணா, செட்ட திரும்பிக்கிட்டாய் கண்ணா.
உண்மைதான் தர்மநந்தா.
அப்படியா?
அது மட்டுமல்லாமல் உன்னுடைய அரண்மனைக்கு வந்து எளிய மக்கள் பொன் பொருள் கேட்டால் அதை நீ தானமாக தருகின்றாய்.
உண்மைதான்.
அப்படி அவர்கள் பெற்று சென்றால் செல்கின்ற வழியிலே அது எல்லாம் அடித்து பறிக்கக்கூடிய கொடிய கலியுகம் இந்த பூலோகத்திலே பிறக்கின்றது தர்மநந்தா, பூலோகத்திலே பிறக்கப் போகின்றது.
கண்ணா. அப்படியா?
இவை அனைத்தையும் தாங்கிக் கொண்டு இந்த பூலோகத்திலே நீ வாழலாம் என்று நினைத்தாலும் கூட இந்த கலியுகத்திலே நீங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவருமே எப்படி இருப்பீர்கள் தெரியுமா?
சரி,
அந்த சண்டாள பாவி துரியோதனன் எத்தனை கொடுமைகள் செய்தாலும் கூட கானகத்திலே காய்கனிகளை தின்று நம்முடைய அண்ணனாகிய தருமன் என்ன சொல்கிறாரோ அதன் பிரகாரம் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி உன்னுடைய தம்பிமார்கள் இருந்தார்கள்.
உண்மைதான்.
ஆனால் கலியுகத்திலே நீங்கள் அண்ணன் தம்பிகள் எப்படி இருப்பீர்கள் தெரியுமா? ஆட அண்ணனுக்கு தம்பி ஜெம்மா பகையாகும் தருமராஜா.
கண்ணா
ஐயோ அண்ணனுக்கு தம்பி ஜென்ம பலியாகும் தருமராஜே.
ஆட அண்ணனுக்கு தம்பி ஜெம்மா பகையாகும் தருமராஜா.
அங்க அண்ணனுக்கு தம்பி ஜென்ம பலியாகும் தருமராஜே.
ஐயோ ஆயிரத்தில் ஒரு நியாயம் இருக்குமே தருமராஜா.
அங்க ஆயிரத்தில் ஒன்று தர்ம இருக்குமே தருமராஜே.
அட உற்றார் பசித்திட சோறு உண்பீரே தருமராஜா.
ஐயோ உற்றார் பசி தீர்க்க வைத்து சொருபார்கள் தருமராஜே.
இன்னும் எத்தனையோ நானும் செப்ப அறிவேனே தருமராஜா.
ஐயோ எப்படியோ நானும் சொல்வதறிதையோ தருமராஜே.
கலியுகத்திலே அண்ணனாகிய தருமனை எப்படி கெடுக்க வேண்டும் என்று சொல்லி உன்னுடைய தம்பியாகிய வீமன் நினைப்பான்.
கண்ணா.
அந்த வீமனை எப்படி கெடுக்க வேண்டும் என்று சொல்லி அடுத்த தம்பி அர்ஜுனன் நினைப்பான்.
ஐயோ.
அது மட்டுமல்லாமல் அரண்மனைக்கு வந்தவர்களுக்கெல்லாம் வயிறார உணவு கொடுக்கக்கூடிய நீ கலியுகத்தில் உன்னுடைய அரண்மனைக்கு யார் வந்தாலும் கூட வந்தவர்கள் வரட்டும் என்று சொல்லி அன்னவர்களை பார்த்து கொண்டு உன்னுடைய வயிறு தான் பெரிது என்று சொல்லி அவர்களை பார்க்க வைத்துக் கொண்டு உணவு உண்ணக்கூடிய கொடிய கலியுகம் பிறக்க போகின்றதப்பா, பிறக்க போகின்றது.
ஐயோ கண்ணா, சென்று தெரிவிக்கின்றாய் சாமி.
ஆமா,
நாட்டிலே கலியோகம் என்று கலியர் பிறந்து விட்டால் உன்னுடைய அண்ணன் தம்பி எல்லாம் ஒற்றுமையாக இருக்க முடியாது. அண்ணவன் உன்னை கிடைக்க வேண்டும் என்று தம்பிமார்கள் நினைப்பார்கள், தம்பிமார்களை கிடைக்க வேண்டும் என்று தாங்கள் நினைப்பாய் என்று சொல்கின்றாயே சாமி. இது மட்டும்தானா?
உண்மைதானப்பா.
மீண்டும் என்ன நடக்கும் என்று எங்களுக்கு விளக்கமாக சொல்ல வேண்டும் கண்ணா, விளக்கமாக சொல்ல வேண்டும்.
இப்படி ஒருவரை ஒருவர் கெடுத்து வாழ்வதை விட அவரவருடைய பாகத்தை பிரித்துக் கொண்டு தன்னந்தனிமையாக வாழலாம் என்று நீங்கள் நினைத்தாலும் கூட அந்த நேரத்தில் நீங்கள் அண்ணன் தம்பிகள் என்ன நினைப்பீர்கள் தெரியுமா?
சரி, எப்படி கண்ணா?
அட வைகுமார பையாளிக்க நினைப்பீரே தருமராஜா.
வைத்தவரப்பையா நினைப்பான் தருமராஜே.
அட வைகுமார பையாளிக்க நினைப்பாயே தருமராஜா.
அங்கே வைத்தவரப்பையா நினைப்பான் தருமராஜே.
இந்த மண் மீது நின்றுமே பெண்ணோரம் பேசுவானே தருமராஜா.
நின்றுமே பெண்ணுரை பேசுவார்கள் தருமராஜே.
தர்மடந்தா அப்படி பாகத்தை பிரித்து வாழ்ந்தாலும் கூட அண்ணனுடைய பாகத்தை அபகரிக்க வேண்டும் என்று தம்பிமார்களும் தம்பியினுடைய பாகத்தை அபகரிக்க வேண்டும் என்று சொல்லி நீயும் நினைத்துக் கொண்டிருப்பார்கள்.
கண்ணா,
அது மட்டுமல்லாமல் இன்னும் என்ன கொடுமைகள் நடக்கும் தெரியுமா?
என்ன நடக்கும் சாமி?
சற்று நேரத்துக்கு முன்பதாக ஐயன்மார்கள் உன்னுடைய அரண்மனைக்கு வந்து அந்த புதையலை கொடுத்த தக்க உபாயம் கேட்ட பொழுது, அப்பா 16 தினங்கள் கழித்து நீங்கள் வர வேண்டும் என்று நீ சொன்னாய்.
உண்மைதான்,
அப்பொழுது அதையெல்லாம் உன்னுடைய தம்பிமார்கள் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார்கள்.
உண்மைதான்.
ஆனால் கலியுகத்தில் என்ன நடக்கும் தெரியுமா?
என்ன நடக்கும்?
உனக்கு தெரியாமல் உன்னுடைய தம்பிமார்களும் தம்பிகளுக்கு தெரியாமல் நீயும் நியாயத்தை பேசி ஒருவரிடத்திலே பொருளை பெற்றுக்கொண்டு யார் அதிகமாக பொருளை தருகின்றார்களோ அவர்களுக்கு சாதகமாக பேசக்கூடிய ஒரு கலியுகம் பிறக்கப் போகின்றது. அதனால் உன்னுடைய அரச சபையிலே என்ன நடக்கும் தெரியுமா? ஆட பார்த்தவர் நியாயங்கள் பேச நினைப்பானே தருமராஜா.
ஐயோ
அங்கே பார்த்தவர் நாயங்கள் பேச நினைப்பான் தருமராஜே.
ஆட பார்த்தவர் நியாயங்கள் பேச நினைப்பானே தருமராஜா.
அங்கே பார்த்தவர் நாயங்கள் பேச நினைப்பான் தருமராஜே.
அதற்கு பாங்குடன்.